Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் Panchayat Secretary பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் கமெண்ட்ஸில் ஒரு சில கொஷின்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கான ஆன்சருமே நான் பண்ணிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ஹியரிங் வந்து 19th வருது நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஹெட் கிட்ட என்ன கான்டாக்ட் பண்ணி கேட்டப்ப அந்த 19th hearing முடிஞ்சிருச்சு. பட் அஃபிஷியலாக என்ன ஃபைனல் ஆர்டரோ அதை வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணல. ஸோ அந்த அஃபிஷியல் டீட்டெயில்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னார். ஸோ ஒன்ஸ் அஃபிஷியல் டீட்டெயில் வந்தோன்னே அவர் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் அவர் என்கிட்ட என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கோர்ட் கேசஸ் எல்லாமே வந்து நிறைய கேசஸ் வந்து முன்னாடி ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த கேசஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்மிஸ் பண்ணிட்டு தான் வராங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நியூ கவர்மெண்ட், அதாவது எலெக்ஷன் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ கவர்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா அவங்களோட கவர்மெண்ட்டை தடையாது எம்பி இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட்லேயே வந்து நிறைய மாற்றங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கே பண்ணுவாங்க. ஸோ அப்போதைக்கு இந்த சேம் ப்ராசஸ், அதாவது TNRD இந்த Interview சேம் ப்ராசஸ் வரது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால இப்போ கரண்ட் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த February 2026க்குள்ள கண்டிப்பாக வந்து இந்த Interview ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணி ஆர்டர் காப்பி கையில் கொடுக்கணும் அப்படின்னு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லா கவர்மெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி ஸோ நாங்கள் இவ்வளோ இந்த எங்களோட பீரியடில் இத்தனை கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு அஃபிஷியல் டேட்டா மாதிரி ரிலீஸ் பண்ணிடுவாங்க தேர்தல் அறிக்கை அப்போ. ஸோ அதே மாதிரி இப்போ இந்த வருஷம், அதாவது 2025 எவ்வளோ கவர்மெண்ட் ஜாப், 2026க்கான எவ்வளோ கவர்மெண்ட் ஜாப் சொல்லுவாங்க. ஸோ அந்த கவர்மெண்ட் ஜாப் நம்பர்ஸ்ல Panchayat Secretary வேலையுமே தான் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க அந்த ப்ராசஸ் ஃபாஸ்ட் பண்ணி ஸோ February 2026க்குள்ளே இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரியோட ஜாப் முடிஞ்ச அளவுக்கு கம்ப்ளீட் பண்ணி உங்கள் கையில் ஆர்டர் காப்பி கொடுக்க தான் வந்து கவர்மெண்ட் ஹெட்லைனுமே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி ஃபர்தராக ஏதாச்சும் அப்டேட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அதுக்கு நான் டீட்டெயில்ஸ் அனுப்புறேன்னு சொன்னார். ஸோ இன்னொரு விஷயம் அவர் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோர்ட்டு ஹியரிங் கேசஸ் இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்த்துப்பாங்க. ஆல்ரெடி ஒரு சில கேசஸ் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ப்ராசஸ் ஃபுல்லாகவே கவர்மெண்ட் பார்த்துக்கும். ஸோ இந்த டயத்தில் வந்து நீங்கள் கோர்ட் கேஸ் என்ன ஆகுது, ஹியரிங்ஸ் என்ன ஆகுது, அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறதோட முடிஞ்ச அளவுக்கு Interview க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள், வேறு ஏதாச்சும் ஜாப் வந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ நானுமே உங்கள்கிட்ட அதான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து ஹியரிங்ஸ் என்னாச்சு, ஹியரிங்ஸ் என்னாச்சு அப்படின்னு கமெண்ட்ல கேட்டதுனால தான் நான் இந்த வீடியோவை இப்போ மேக் பண்ணுறேன். அதனால தான் 19th hearing முடிஞ்சு it's almost 22, 23 ஆயிடுச்சு இப்போ. ஸோ நான் இவ்வளோ நாள் வந்து மேக் பண்ணாமல் இருந்ததுமே அதுதான். ஸோ ஒரு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மேபி எனக்கு ஒரு 1 hour இல்லை மேக்ஸிமம் 1.5 hours தான் தேவைப்படும். மேக் பண்ணி போட்டு நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க, அந்த வியூஸ் வருது அப்படின்னா ஸோ மேபி என்னோட சேனலுக்கு அது குட்டாக இருக்கலாம். Maybe I can get 1 or 2 subscriber extra. But உங்களோட டைமிங் வேஸ்ட் ஆகும் அப்படிங்கிறதுனால தான் நான் இது எதுவுமே போடலை. ஸோ அவர் சொன்னதுமே எனக்கு வேலிட் பாயிண்டாக தான் தோணுச்சு. ஸோ அஸ் அ கேண்டிடேட்டாக இப்போ உங்களால் வந்து கோர்ட்டுக்கு போகிறதோ இல்லை கேஸ் போடுறதோ இல்லை அந்த Case Details, அதாவது கோர்ட்டில் போய் வாதாடுறதோ எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க இந்த Interview க்கு அப்படின்னா கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இதை ஹோல்ட் பண்ண எனக்கு வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பாக வேறு Interview க்கு ட்ரை பண்ணுங்கள். வேறு எக்ஸாம் அண்ட் Interview கவர்மெண்ட் பேஸ்டாக நம்ம சேனல்லே நிறையா ஜாப் பற்றி போடுறோம், கண்டிப்பாக அதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த கோர்ட் பற்றியோ கேஸ் பற்றியோ ஹியரிங் பற்றியோ தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு ப்ராஃபிட் மோஸ்ட்லி இல்லை. பட் அஃபிஷியல் இன்ஃபோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து அஃபிஷியல் இன்ஃபோ, அதாவது ஒன்ஸ் Interview டேட் கன்ஃபார்ம் ஆனோன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி என்னோட கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நடக்குமான்னு. ஸோ இதுக்கான ஆன்சருமே நான் சொல்லிட்டேன். ஸோ எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சேம் இப்போது டிஎம்கே கவர்மெண்ட் இருக்காங்க, சேம் டிஎம்கே கவர்மெண்ட்டே எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்தால் கூட அவங்களோட அந்த எம்பியாக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் நிறையா அந்த கவர்மெண்ட் ஹையராக்கியில் சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க. அப்போ புது நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு ஸோ அதை பேஸ் பண்ணி ப்ராசஸ் போகிறதுக்கு கூட நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ முடிஞ்ச அளவுக்கு இந்த February 2026க்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுறது தான் அவங்களோட டார்கெட்.